அடியார்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பெருமதிப்பிற்குரிய குருஜி அமரர் திரு எஸ். ராகவன் அவர்களது பத்ததியில் திருப்புகழ் பாடும் அன்பர்களாகிய நாம் திருமணம் போன்ற ஏதேனும் ஒரு குடும்ப நிகழ்ச்சியில் ஒன்று சேரும்போது ஒரே குரலாக திருப்புகழ் பாடி மகிழ்வது வழக்கம். குருஜி காலம் தொட்டே வரும் இவ்வழக்கத்தை இன்று ஸ்ரீவித்யா ஸ்ரீகாமாட்சி சமிதியைச் சேர்ந்த எங்கள் மாணாக்கர்களும் பின்பற்றுகிறார்கள் என்று அறிந்து எங்கள் ஆனந்தம் பன்மடங்காகியது. சமீபத்தில் கும்பகோணத்தில் நடந்த குடும்ப நிகழ்ச்சி ஒன்றில் நெருங்கிய உறவினர்களான 6 மாணவ மாணவியர் ஒன்று கூடிய தருணத்தில் திருப்புகழ் பாடி அனைவரையும் மகிழ்வித்தனர். ஏதேனும் ஒரு பாடலை மட்டும் பதிவு செய்து அனுப்பும்படி நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க 6 பேரும் அருமுகனை போற்றும் ஆறுமுகம் ஆறுமுகம் என்று துவங்கும் பழனி திருப்புகழை பொருத்தமாக பாடி அனுப்பி வைத்தனர். இப்பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இதுவன்றி சில குடும்பங்களில் உடன் பிறந்து வளரும் சகோதர சகோதரியரும் எங்கள் வகுப்புகளில் திருப்புகழ் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டி வருவதை கண்டறிந்து அவர்கள் பாடுவதையும் பதிவு செய்து உங்களுக்கென அளிக்கிறோம். திருப்புகழ் பாக்களை கேட்டு மகிழ்ந்து அனைத்து குழந்தைகளையும் ஆசீர்வதிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாடும். ஏறுமயில் வாகன குஹாச்சரவணாயனது ஈசாயனமான முனது என்று மோதும் ஏழைகள் வியாகுலம் இதேவென வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் சொல்லாதோ. நீரு படு மாழை பொறு மேனியவ வேலணி நிலமயில் வாக உமை தந்த வேலே நீசர்கள் தமோ எனது தீவினையெல்லாம் மடிய நீடு தனிவேல் விடும் அடங்கல் வேலா. சீறி வரு மாறவுணன் ஆவியுனும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம் சேரும் அழகா பழனி வாழ்குமரனே பிரமதேவர் வரதா முருக தம்பிரானே. ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. பழனி வாழ் குமரனே.
அண்டருலகும் சுழல எந்திசைகளும் சுழல அங்கியுமுடன் சுழலவே. அலைக்கடல்களும் சுழல அவுணருயிரும் சுழல அகில தலமும் சுழலவே. மண்டல நிறைந்த ரவி சதகோடி மதியுதிரமான பிறங்கி அணியும் மணியொளியினில் சகல தளமும் அருளச் சிரம வகை வகையினில் சுழலும் வேல். தந்தமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெண்கனுடனும் பகடு தன் புறம் வரும் சமனையான். கண்டு குலையும் பொழுது அஞ்சலனமென் சரண கஞ்சமுதவும் கருணைவேல். கந்தன் முருகன் குமரன் மண் குறவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே. கந்த நடல் கொண்ட வேலே, முருகனடல் கொண்ட வேலே. யுக கோடி முடிவில் மண்டிய சந்த மாருதமுதித்ததென்றைய நஞ்சவே. ஒரு கோடி அண்டரண்டங்களும் பாதாள லோகமும் பொற்குவடரும் வெகு கோடி மலைகளும் அடியினில் தகர்ந்திரு விசும்பிற் பறக்க விரிநீர் வேலை சுவரச் சுர நடுக்கம் கொளச் சிறகை வீசிப் பறக்குமயிலாம். நககோடி கொண்ட உணர் நெஞ்சம் பிளந்த நரகேசரி முராரி திருமால் நாரணன் கேசவன் ஸ்ரீதரன் தேவகி நந்தனன் முகுந்தன் மருகன் முககோடி நதிகரன் குரு கோடி அனவரத முகிலுலவு நீலகிரிவாழ் முருகனுமை குமரன் முக நடவு விகடதடமூரிக்கலாபமயிலே விகடதடமூரிக்கலாபமயிலே சிறகை வீசிப் பறக்குமயிலாம்.